No, I'll just see come. Ah, okay. Ah, right. The wife. Uh, you all know them, no? Yeah, yeah. Uh, uh, now people are, the party, they are very happy. They are, now they said uh, there won't be any.
மிக விரைவாக இந்த வர்த்தக சந்தை, தொழிற்சந்தையினுடைய ஸ்டோல்களை பார்வையிட்டு நாங்கள் கடந்து வந்திருந்தாலும் அங்கே இருக்கிறவர்களுடைய முகங்களில் வந்து மலர்ச்சி இருந்தது. அது என்னத்தை காட்டுகிறேன்னு சொன்னால், அவர்களுடைய அந்த வியாபாரத்தில் வந்து அவர்கள் திருப்தி அடைந்திருக்கிறார்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய சந்தையை, தங்களுடைய மார்க்கெட்டை வந்து அவர்கள் தக்க வைத்திருக்கிறார்கள். அது ஒரு வெற்றி. அந்த வெற்றிக்காக திணைக்களமும் தன்னுடைய பங்களிப்பை செய்ததையிட்டு இன்று பெருமிதம் கொள்ள கொள்கிறது. அந்த வகையில் இந்த தொழிற்சந்தையில் வந்து கலந்து கொள்ள முடியாத வகையில் அவர்களுடைய பொருளாதார நிலைமைகள் மற்றும் தூரம், செலவினங்கள் காரணமாக இங்கே வருகை தராத தொழில் முயற்சியாளர்கள் சம்பந்தமாக பிரதேச செயலாளர்கள் செயலாளர்கள் சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் திணைக்களத்துக்கும் வந்து சில மட்டுப்பாடுகள் இருக்கிறதால அவர்களை வந்து இங்கே கூட்டிக் கொண்டு வர முடியாமல் இருந்தது. இருந்தாலும் பிரதேச செயலாளர் அலுவலக அல்லது பிரதேச செயலாளர் பிரிவு மட்டங்களில் வந்து கைத்தொழில் திணைக்களம் தன்னுடைய அந்த மேம்பாட்டு தொழில் மேம்பாட்டு முயற்சிகளை வந்து மேற்கொண்டு தான் வருகிறது. இப்போ அந்த வகையில் இருக்கின்ற தொழில் முயற்சியாளர்கள் நான் நினைக்கிறேன் திணைக்களத்தினுடைய பதிவில் ஏறத்தாழ ஏழாயிரம் தொழில் முயற்சியாளர்கள் இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த தொழில் முயற்சியாளர்கள் அனைவரும் பதிவு செய்யப்பட்ட ஒரு முறையான முறைமையுடைய தொழில் முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அதற்காக அதனை நோக்கி திணைக்களம் தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருக்கிறது. என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் ஏழாயிரத்தில் இன்ஃபார்மல் பிஸ்னஸாக ஒரு முப்பது வீதம் முப்பது வீதம் இன்ஃபார்மல் பிஸ்னஸ் ஒரு முப்பது வீதம் இன்ஃபார்மல் பிஸ்னஸாக இருக்கிறது. அதனை வந்து ஃபார்மலைசேஷன், அதாவது அதை வந்து ஃபார்மல் பிஸ்னஸாக பதிவு செய்யப்பட்ட பிஸ்னஸாக மாற்றுவதற்கு திணைக்களம் தன்னாலான முயற்சிகளை செய்யும். அதே நேரத்தில் இந்த தொழிற்தரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த குவாலிட்டி வந்து மிக முக்கியமானது. இங்கே இந்த ஸ்டோல்களில் வைத்திருக்கின்ற பொருட்களினுடைய அந்த தொழில் நேர்த்தி, அதாவது அந்த தொழில் அந்த குவாலிட்டி, அந்த தரத்தை வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. என்று சொன்னால் சில ஸ்டோல்கள் இருக்கிறவர்கள் தங்களுடைய பொருட்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள். அங்கே இருக்கின்ற கடைகளில் அது இருக்குது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அந்த வகையில் அவர்களுடைய அந்த குவாலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணுகிறார்கள். அண்மையில் கௌரவ ஆளுநர் அவர்களை சந்திக்க ஒருவர் வந்திருந்தார். அவருடைய பூர்வீகம் வந்து அளவெட்டி. அவர் நிக்கோட்டில் நிக்கோட்டுன்னு சொல்லி ஒரு ப்ரொஜெக்ட் இருந்தது முதல். அந்த நிக்கோட்டில் வந்து அவர் ஒரு எந்திரியாக பணியாற்றியிருந்தவர். இப்போ பிரான்ஸில் வதி வசிக்கிறார். இங்கே தெல்லிப்பளையில் வல்சி என்று சொல்லி ஒரு பிராண்ட் நேமுக்குள்ள அவருடைய நிறுவனத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். இன்னொரு என்ன பொருட்களை வந்து அவர் பிரான்ஸுக்கு ஏற்றுமதி செய்கிறார். அவர் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், பிரான்ஸில் வந்து ஏறத்தாழ ஐயாயிரம் தமிழ் கடைகள் இருக்குதுன்னு சொல்லி, பிரான்ஸில் மட்டும் ஐயாயிரம் தமிழ் கடைகள் இருக்குது, ஒரு ஒன்றரை லட்சம் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் அவருடைய மார்க்கெட்டுக்கு போகிற நிறைய பொருட்களை பார்த்தால் அது ஆப்பிரிக்கன்ஸுக்கானது, ஆப்பிரிக்கர்களுக்கானது, பிரான்ஸில் இருக்கின்ற ஆப்பிரிக்கர்களுக்கானது. குறிப்பாக மரவள்ளி கிழங்கு. நாங்கள் வேர்க்கிழங்குண்டு கிளறிட்டு போகிற அந்த வேர்க்கிழங்கை கூட அவர்கள் மில்காக, மரவள்ளி பாலாக மாற்றி அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி அனுப்புகிறார். அதே நேரத்தில் மரவள்ளி இலையையும் அனுப்புகிறார். இப்படி வந்து இன்னொரு என்ன பொருட்களை அனுப்புவதாக அவர் தன்னுடைய கட்லாக்கையும் வந்து கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். இப்போ அந்த வகையில் இங்கே அவருக்குரிய சப்ளையை வந்து கொடுக்கக்கூடிய யாராவது தொழில் முனைவர் முனைவோர்கள் இருக்கிறார்களா என் என்பது சம்பந்தமான ஒரு கூட்டத்தை வந்து கௌரவ ஆளுநருடைய பணிப்பின்ற பேரில் நாங்கள் வெள்ளிக்கிழமை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையில் அவரும் வருவார். அதில் வந்து நாங்கள் சில முடிவுகளை எடுக்க இருக்கிறோம். அதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இங்கிருந்து போகிற பொருட்கள் வந்து தனியே இங்கிருந்து புலம்பெயர்ந்து அங்கே இருக்கின்ற எங்கள் பிரதேசத்து மக்களுக்கானதாக மட்டும் இல்லை, அங்கே வேறு மார்க்கெட்டும் இருக்கிறது, வேறு சந்தை பகுதியினரும் இருக்கிறார்கள், மார்க்கெட் செக்மெண்ட்ஸ் இருக்கிறது. இப்போ அந்த வகையில் அந்த தேடல் வந்து முக்கியமாக அமைகிறது. ஏன்னு சொன்னால் அந்த இன்ஃபர்மேஷன் இங்கே இல்லை, அந்த தகவல் வந்து இங்கே வந்து பகிரப்படு படுவது வந்து குறைவு.
வரைக்கும் கத்தது இல்லை. ஸோ என்னோடய ஸ்பீச் நான் இங்கிலீஷ் தான் கொடுக்க போகிறேன். மிஸ்டர் ராகவன் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்கன்னு எக்ரி பண்ணியிருக்கேன். So first of all, good morning to all of you and all the <coughs> dignitaries in the dais.
முதலாவதாக இங்கு வருகை தந்திருக்கின்ற அதிதிகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
And uh, I'm on behalf of the Consulate General of India, I'm happy to be here uh, to participate and uh, contribute whatever possible from the consulate for this uh, event uh, conducted by the Department of Industries. We have been collaborating for the last two years. This is the third year the consulate is collaborating with the Department of Industries for this trade fair.
அஹ், யாழ் இந்திய துணை தூதர் சார்பிலே இங்கு கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதுடன் அஹ், வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களமானது கடந்த இரண்டு வருடங்களாக அவர்கள் எங்களுடன் இணைந்து இந்த வர்த்தக சந்தையை இந்த யாழ் கலாச்சார மத்திய நிலையத்திலே நடாத்தி வருகின்றது.
The Consulate General of India here in Jaffna has been mandated with three activities, three main activities, that is the three C's we call commerce, culture, and uh, consular activity.
அஹ், பிரதானமாக இந்த யாழ் இந்திய துணை தூதரகம் மூன்று விடயங்களிலே நாங்கள் முக்கியமாக கவனத்தை செலுத்துகின்றோம். மூன்று சி என்று சொல்லலாம். ஒன்று அஹ், வர்த்தகம், அடுத்தது கலாச்சாரம் மற்றும் அஹ், துணை தூதரக செயற்பாடுகளை நாங்கள் இங்கே அஹ், செயற்படுத்தி வருகின்றோம்.
Commerce, consular service. So you all know the consular service is going on from our consulate uh, on a daily basis, whether it is uh, issuance of visa or any other activity. As part of culture, we are doing lot of activity, cultural activity in this uh, Jaffna Culture Center.
அஹ், இந்திய துணை தூதரகமானது அஹ், விசா நடைமுறைகளை வழங்கி வருகின்ற செயற்பாடுகளை நாளாந்த செயற்பாடுகளாக அஹ், நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அது மட்டுமல்ல, அஹ், கலாச்சாரம் சார்ந்து இந்த நிலையத்திலே பல்வேறு விதமான அஹ், கலை கலாச்சார நிகழ்வுகளுக்கும் வந்து ஊக்குவித்து வருகின்றது.
Finally, coming to commerce, uh, commerce and trade activities can only happen if there is a local support. And for getting a local support, the exhibition like this and the Department of Industries, they have to uh, come up with new ideas, with new, uh, what you say, projects, so that the industries develop and they give us lot of products for the commercial and the trade activities to happen.
அஹ், வர்த்தக செயற்பாடுகளை பொறுத்தளவிலே அஹ், உள்ளூர் மட்டத்திலே உங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும். அஹ், குறிப்பாக வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் அவ்வாறான செயற்பாடுகளை ஒருங்கிணைத்து அஹ், ஊக்குவித்து வருகின்றது. அஹ், அந்த விதத்திலே அஹ், புதிய செயற்பாடுகள், புதிய சிந்தனைகள், அஹ், புதிய தொழில் முயற்சிகள், அஹ், அவ்வாறான செயற்பாடுகள்லாம் இந்த அஹ், வர்த்தக விடயங்களை வந்து ஊக்குவிப்பதாக அமையும்.
So once these trade activities and industries are improved and increased, I am sure that uh, the local people, uh, I mean the local manufacturing unit or the industries, they will get the benefit out of it by uh, carrying out export activities also.
அஹ், உள்ளூர் தொழில் முயற்சிகளுடைய உற்பத்தி செயற்பாடுகள், சந்தைப்படுத்தல் முதலான செயற்பாடுகள் அஹ், அதிகரிக்கின்ற போதுதான் அஹ், அந்த உள்ளூர் தொழில் முயற்சிகளுடைய வளர்ச்சி இடம்பெறும். அஹ், அந்த வகையிலே இவ்வாறான அஹ், செயற்பாடுகள் வந்து அவர்களை மேலும் ஊக்குவிக்கும்.
So the consulate on its part, we have invited uh, various Indian Chamber of Commerce and Chamber of Industries to participate in various activities uh, in Jaffna. And uh, during the last two years, many Indian delegations have come here to explore the market, and uh, some of them have entered into some partnership with local entities.
கடந்த இரண்டு வருடங்களாக இந்திய துணை தூதரகமானது பல்வேறு விதமான அஹ், இந்திய வர்த்தக சம்மேளனங்களை இங்கே அழைத்து அவர்களுடைய வர்த்தக மேம்பாடு தொடர்பான அஹ், நிகழ்வுகளை வந்து இங்கே ஊக்குவித்து வருகின்றது.
Now, in the coming month, in January also, a fifteen member Indian business delegation is coming to visit Jaffna to participate in the Jaffna International Trade Fair. And during the course of next year, in twenty twenty-five also, the consulate is planning to bring many Indian delegations to uh, open up this uh, Yalpanam to the Indian market.
அஹ், யாழ் இந்திய துணை தூதரகமானது அஹ், எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே அஹ், இந்த இவ்வாறான வர்த்தக நிகழ்வுகள் அல்லது தொழில் முயற்சிகளை ஊக்குவிக்கின்ற பல்வேறு அஹ், செயற்பாடுகளை முன்னெடுக்க இருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்வரும் ஜனவரி மாதம் இடம்பெறுகிற இருக்கின்ற அஹ், சர்வதேச வர்த்தக சம்மேளன கண்காட்சியிலே அஹ், பதினைந்துக்கும் மேற்பட்ட இந்திய